அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூறு, இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஜீரோ இருபது. இன்றைக்கான ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரிசல்ட்டு ஜீரோ இருபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா த்ரீ டிஜிட் வின் ஆயிருக்கு. ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் ஆயிருக்கு நண்பா. அதாவது அதுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில். இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற நண்பர்கள், விருப்பமுள்ள நண்பர்கள் பார்த்தோம்னா உங்களால் முடிந்த பண உதவியை மெம்பர்ஷிப் மூலமாகவும் சூப்பர் thanks மூலமாகவும் அனுப்பி வைக்கலாம். நன்றி நண்பா. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பத்தொம்போது இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூறு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்தொம்போது நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தாறு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஏழ்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாலு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி பத்தொம்போது முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு.
ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பார்த்து கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தேழு நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும், எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சொல்லியிருந்தோம். இதில் அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அப்படியே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இதுவும் பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று ஆறுநூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் அறுநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம், அறுநூற்றி பதினாறு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அட்டகாசமான வினிங் வந்திருக்கு. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு நானூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி எட்டு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ஏழு இரநூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. இதில் பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஜீரோ முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தேழு இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி இருபது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஜீரோ இருபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அட்டகாசமான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது பார்த்தோம்னா ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.